அனுமதிக்கிறோமா? ஓடா, யார்கிட்டடா கதை விட்றீங்க? இந்த கதையெல்லாம் கேட்கறதுக்கு நான் கிடையாது. சரியா? இந்த வெட்டி விளம்பரத்தை விடுத்து உபயோகமாக மக்களுக்கு ஏதாவது செய்யலாம் என்றால், இவர்கள் உபயோகமாகத்தான் செய்கிறார்கள். யாருக்கு செய்கிறார்கள்? பெண் நிறுவனத்திற்கு செய்கிறார்கள். எதுக்காக? அவர்கள் பணம் கொடுத்து இதை செய்ய வேண்டும். ஒரு ஏஜென்சி கொடுத்து அந்த ஏஜென்சி என்ன பண்ணுவாங்க? போய் தகவல்களை சேகரிப்பாங்க, டேட்டாவை கலெக்ட் பண்ணுவாங்க, கொண்டு போய் கொடுப்பாங்க. ஆனால் தான் அந்த கட்சிக்கார கொத்தடிமைகள் இருக்கிறதே, சும்மா தானே இருக்குங்க, இதுங்களை அனுப்பு, இந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணு, இந்த டேட்டாவை வைத்து மற்றவற்றை நாம் பார்த்து கொள்வோம் என்பதற்காகத்தான் இவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை அயோக்கியத்தனத்தையும் திமுக அரங்கேற்றி கொண்டிருக்கிறது. அத்தனை அயோக்கியத்தனத்தை அரங்கேற்றினாலும் இதையும் கடந்து மக்கள் இவர்களை நிராகரிப்பார்கள் என்பதை நான் தீர்க்கமாக நம்புகிறேன். ஏன்னா கடந்த கால வரலாறு அப்படி. திமுக இதே போன்ற அயோக்கியத்தனங்களை கடந்த காலத்திலும் செய்திருக்கிறது. அதையெல்லாம் கடந்து தான் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதனால் இன்றைக்கு மக்களுடைய மனநிலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, ஏன்னா நிறைய பேர் இந்த கமெண்ட் செக்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து சொல்கிறது, இவர்கள் வந்து 1000 ரூபாய் பெற்றுக்கொண்டு இவர்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. மக்களை எந்த இடத்துலையும் சிறுமைப்படுத்தாதீங்க. மக்களை எந்த இடத்துலையும் முட்டாள்கள் என்று நினைக்காதீர்கள். மக்களுக்கு தெரியும். இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்த்தோம். அந்த வாய்ப்பை எப்பொழுதும் போல இந்த முறையும் இவர்கள் கெடுத்து கொண்டு விட்டார்கள். இனி இவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடாது என்கிற மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள். இவர்களை மக்கள் நிராகரிப்பது என்பது உறுதி. நீ என்ன கூட்டணி வேணால் வை, நீ எத்தனை பேரை வேணால் கூட்ட சேர்த்துக்கோ, எவ்வளோ பணம் தரேன்னு வேணால் சொல்லு, இதையெல்லாம் கடந்து நீ தோற்கப் போவது உறுதி. சொல்கிறேன், நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இவர்கள் தோல்வியை சந்திப்பது உறுதி.